தெரிந்து கொள்வோம். வாலண்டினா டெரஸ்கோவா. வாலண்டினா டெரஸ்கோவா என்பவர் முன்னாள் விண்வெளி வீரர், பொறியாளர் மற்றும் அரசியல்வாதி ஆவார். இவர் விண்வெளிக்கு சென்ற வீரர்களின் வரிசையில் 12வது விண்வெளி வீரர் ஆவார். ஆனால் முதன் முதலாக விண்வெளிக்கு சென்று வந்த பெண் வீராங்கனை என்கிற பெருமைக்கு உரியவர். அது மட்டுமல்லாமல் தன்னந்தனியாக விண்வெளிக்கு சென்றவர். இதுவரை விண்வெளிக்கு பயணம் செய்த பெண்களில் வயது குறைவானவர். வோஸ்டாக் 6 என்கிற விண்கலத்தின் மூலம் 1963ஆம் ஆண்டு ஜூன் 16 அன்று விண்வெளிக்கு சென்றார். இவர் பூமியை 48 முறை சுற்றினார். கிட்டத்தட்ட 3 நாட்கள், அதாவது 70 மணி 50 நிமிடங்கள் வரை விண்வெளியில் இருந்தார். தனி விண்கலத்தில் தனி ஒரு பெண்ணாக விண்வெளிக்கு சென்று வந்தது ஒரு உலக சாதனை ஆகும். இவர் சோவியத் கம்யூனிஸ்ட் கட்சியின் தீவிர உறுப்பினராக இருந்தார். அரசியலில் ஈடுபட்டார். இவர் 2011 மற்றும் 2016ஆம் ஆண்டுகளில் மாநில டுமாவிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் சோவியத் ஒன்றியத்தின் வீராங்கனை, லெனின் விருது, கௌரவ டாக்டர் பட்டம் உட்பட பல விருதுகளை பெற்றார். 20ஆம் நூற்றாண்டின் பெண் சாதனையாளர் என்கிற விருதை சர்வதேச மகளிர் அமைப்பு வழங்கியது.